அனைவருக்கும் வணக்கம். நம்ம குரு நின்ற இடத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். பன்னிரு பாவகங்களில் குரு எந்தெந்த இடத்துல அமர்ந்திருந்தால் நன்மை செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே குரு அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு சுபகிரகம் அப்படிங்கிறதுல எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி குரு நின்ற இடம் பால் அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையும் கேள்விப்பட்டிருப்போம். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. குரு நின்ற இடம் பால் அப்படிலாம் கிடையாது. பார்க்கக்கூடிய இடங்களுக்கு அதிக நன்மையும் இருக்கக்கூடிய இடத்துக்கு கெடுதலையும் செய்யும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்ல நிறைய உண்டு. நம்ம அந்த கருத்துக்களுக்குள்ள போய் நம்ம ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டாம். எந்த இடத்துல இருந்துச்சுன்னா நன்மை செய்யும். ஒரு லக்னத்துக்கு குரு நின்ற இடம் நன்மையை செய்யுமா செய்யாதா அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். பொதுவாகவே லக்னத்துல குரு இருந்துச்சு அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு நியாயஸ்தர்கள், எப்பவுமே கொஞ்சம் நியாயம் பேசுகிறவங்க, பழமையை பேசுகிறவங்க. இது நன்மையா தீமையா அப்படிங்கிறத தாண்டி பாரம்பரியமான விஷயங்களை இவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்கக்கூடியவங்க. லக்னத்தில் குரு இருக்கு அப்படின்னாவே இவங்கெல்லாம் இந்த பாரம்பரியமான விஷயங்களை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்கறதுல ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. இதைத்தான் செய்யணும், பாரம்பரியமாக நாங்கள் இதைத்தான் பண்ணிட்டு இருக்கோம், இதை தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் இவங்க செய்வாங்க. ஸோ இது லக்னத்தில் நின்ற குருவினுடைய பலன். இப்போ ரெண்டாம் இடத்துல குரு இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் எப்பவுமே. குருங்கிறது பெரும் பணம். ஏன்னா பணம்னா சுக்கிரன் தான் அப்படின்னு நம்ம நிறைய பேசியிருப்போம். அப்படிலாம் இல்லை. பெரும் பணத்தை பொறுத்த வரைக்கும் குரு. சிறிய பணம் இப்போ ஆயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் வச்சுக்கலாம் நம்ம. இதெல்லாம் வந்து குறிக்கக்கூடியது சுக்கிரன். கோடிகளில் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் ஐம்பது லட்சம் பெரும் பணம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நீ பெரும் பணக்காரன் சொல்லுவோம் இல்லையா, இது எல்லாமே வந்து குரு கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ இவர்கள்லாம் வந்து இவர்களுடைய குடும்பம் பாரம்பரியமான குடும்பமா இருக்கும். பாரம்பரியம்னா பெயர் சொல்லக்கூடிய குடும்பமா இருக்கும். நல்ல அந்த பொருளாதாரத்துல மேன்மை அடைந்த குடும்பம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து இந்த ஒன்றாம் பாவகத்துல ரெண்டாம் பாவகத்துல நல்ல நன்மையான பலன்களை கொடுக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது குரு நின்ற இடம் லக்னத்துக்கு மூன்றாம் இடம்னா சகோதரத்துவத்தை குறைக்கும். இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சகோதரத்துவத்தை குலைக்கும். அதே மாதிரி இந்த மூன்றாம் இடம் பாதி மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல கல்வி கிடைக்கிறதுல ரொம்ப போராடுவாங்க.
சிறந்த கல்வியை பெறுவதில் ரொம்ப போராட்டம் இருக்கும். அதே மாதிரி நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நம்ம எப்படி லக்னத்துக்கு குரு வந்து நல் நன்மை செய்யும்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் மிகச்சிறந்த ஒரு நன்மையை கொடுக்கும். என்னன்னா வீடு வாகனங்களை நல்லா கொடுக்கும். அதே மாதிரி தாயார் வந்து அந்த பாரம்பரியமிக்க ஒரு மரியாதையான ஒரு விஷயங்கள்ல அந்த அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம சொன்னோம் இல்லையா, அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த பாரம்பரியத்தை கொண்டுட்டு போய் சேர்க்கறதுல இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும். அந்த குழந்தைகளை வளர்க்கிற அந்த விதம் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் நன்மை செய்யக்கூடிய இடம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, இந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து குழந்தையை கண்டிப்பாக கொடுத்தே தீரும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் குழந்தையை தன் இஷ்டப்படி வளர வைக்காது. நான் நினைக்கிற மாதிரி என்னுடைய பிள்ளை வளரல அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் யாருன்னா ஐந்தாம் இடத்தில் நின்ற குரு. இவர்கள் தான் வந்து நான் நினைத்தபடி என்னுடைய குழந்தைகள் வளரலை, நான் நினைச்ச நான் இப்படியெல்லாம் படிக்க வைக்கணும்னு நினைச்சேன், இப்படியெல்லாம் படிக்கணும்னு நினைச்சேன், இல்லை இந்த வேலைக்கு தான் போகணும், இந்த தொழில் தான் செய்யணும்னு நினைச்சேன், ஆனால் அது செய்யலை. தன் விருப்பப்படி வளராத குழந்தைகளை ஐந்தாம் இடத்தில் நின்ற குரு சுட்டி காட்டுகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆறாம் இடம். ஆறாம் இடத்தில் அதிகப்படியான கடனை கொடுக்கிறது. கேட்காம கொடுக்கக்கூடிய கடன்லாம் ஆறாம் இடத்தில் நின்ற குரு. அது என்ன சார் கேட்காம கொடுக்குற கடன்? இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் மூணு டைம் ஃபோன் பண்ணி credit card, loan, sir loan வேணுமா சார், சார் கிரெடிட் கார்டு வேணுமா சார், இதெல்லாம் கடன் தானே. நம்மளும் சரி எப்படியாவது ஒன்று கடன் அடைச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடனை வாங்கி சிரமப்படுபவர்கள் இந்த லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் குரு நின்றவர்களே. அதற்கு அடுத்தபடியாக ஏழாம் இடத்தில் நின்ற குரு, இது திருமண வாழ்க்கையை கொஞ்சம் பாதிக்குது, முறையற்ற திருமணத்தை கொடுக்குது, முறையற்ற திருமணத்தை கொடுக்கிறது. ஸோ திருமண வாழ்க்கையில தான் பெரும்பான்மையான பாதிப்புகள். அதே மாதிரி இவர்களுடைய நண்பர்களுடைய வட்டாரம் எப்படி இருக்குன்னா, இவருக்கு இருபது வயசாக இருக்கும், இவர்களுடைய நண்பருக்கு நாற்பது வயசாக இருக்கும். எல்லாம் இவரோட வயசுல மூத்தவங்களை மட்டும்தான் இவரோட நண்பர்களாக வச்சுப்பார். லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் நின்ற குரு. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, இது வந்து திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி எழுந்திருக்கு, பெரும்பணம் மறைமுகமாக, உழைப்பில்லாத மறைமுகமாக வரக்கூடிய அந்த பெரும்பணத்தை குறிக்கும். அதே மாதிரி இந்த எட்டாம் இடத்தில் நின்ற குரு குழந்தைகளால் அவப்பெயர் ஏற்பட வைக்குது, குழந்தைகளால் அவப்பெயர் ஏற்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்ங்கிறது தந்தை. அந்த தந்தை ஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கும் பொழுது அந்த தந்தை குருவாக செயல்பட்டு அவருக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக எப்பவுமே இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. அவர் இருக்கும் போதும் அவர் மறைந்த பிறகும் ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக என்னுடைய அப்பா தான் இருந்தார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் யாருன்னா ஒன்பதாம் இடத்தில் நின்ற குரு உடைய ஜாதகர்கள் தான். அதற்கடுத்தது பத்து. பத்தாம் இடத்தில் நின்ற குரு தொழிலை நல்ல மேன்மையை கொடுக்கும். தொழிலில் நல்ல மேன்மையை கொடுக்கும், நல்ல பெயர் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எதுவாக இருந்தாலும் பத்தாம் இடத்தில் நின்ற குரு நல்ல பெயரையும் புகழையும் சம்பாதித்து கொடுக்கும். பதினோராம் இடத்தில் அமர்ந்த குரு நல்ல தன லாபத்தை கொடுக்கும், நல்ல தன லாபத்தை கொடுக்கும். பன்னெண்டாம் இடத்தில் நின்ற குரு அவர்களுடைய தூக்கத்தை கெடுக்கும். பன்னெண்டில் குரு அமர்ந்தால் உடல் நிலையையும் தூக்கத்தையும் அதிகப்படியாக கெடுக்கும். இதுதான் குரு நின்றதற்கான பலன்கள். ஸோ இதில் ஒரு சில பாவகங்களில் அமரும் பொழுது தான் தீய பலன்களை நமக்கு கொடுக்க இருக்கிறது. மற்றபடி பெரும்பான்மையாக நற்பலன்களை மட்டுமே அளித்து வருகிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஸோ குரு நின்ற இடம் நன்மையையும் செய்யும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒரு உதாரணங்கள்.